நண்பர்களுக்கு வணக்கம். Chennai யிலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வண்டலூர் பக்கத்தில் கொளப்பாக்கங்கிற லொக்கேஷன் நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட் சைட்டில் இருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து லிண்டல் லெவல் வரைக்கும் பிரிக் ஒர்க் முடிஞ்சிருக்கு. கீழே வந்து இன்றைக்கி கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நிலை ஃபிக்ஸ் பண்ணோம். இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்துட்டுருக்கு பார்க்கலாம். First floor லெவலில் இருக்கோம். இது ஒரு பால்கனி ஏரியா. First floor ரெண்டு ஹாஃபாக பிரிச்சிருக்கோம். இது ஒரு சின்ன வாக்வே மாதிரி, ரைட் சைடு ஒரு யூனிட், லெஃப்ட் சைடு ஒரு யூனிட் மாதிரி. இப்போது லெஃப்ட் ஹேண்ட் யூனிட் மட்டும் நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த வே கொடுத்துட்டு என்ட்ரி இந்த இடத்துல தான் வருது. ஹாலில் ஒரு 6x4 சைஸில் ஒரு பெரிய விண்டோ இங்கே ப்ரொவைட் பண்ணுறோம். நமக்கு இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் ஒரு சைடு தான் வென்டிலேஷன், இந்த சைடு ஃபுல்லாக வால், நடுவில் செக்ரிகேட் பண்ணுறது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஒரு கிச்சன் அண்ட் ஒரு ஸ்டடி ரூம் ஒன்று. வயசான யாராவது வீட்டில் பெரியவங்க இருந்தாலோ இல்லை பசங்களுக்கு ஸ்டடி ரூம் மாதிரி இதை பயன்படுத்தலாம். இது ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன் ஏரியா. தென் இது ரெண்டு ரெஸ்ட் ரூம்ஸ் பிளான் பண்ணுறோம். இது ஒரு காமன் டாய்லெட் இந்த ஸ்பேஸில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து இது என்னுடைய மாஸ்டர் பெட். இதில் ஒரு ரெஸ்ட் ரூம் ஏரியா ப்ளஸ் ஒரு சின்ன பால்கனி ஸ்பேஸ். அதுக்கு மேலே வந்து ஒரு லாஃப்ட் க்ரியேட் பண்ணி அதை அடிஷ்னல் ஸ்டோரேஜ்க்கும் பயன்படுத்துகிற பிளான்.
மார்னிங் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து எவ்ரி ஸ்டேஜ் வந்து ரொம்ப ப்ரீஷியஸ். அது நம்ம வீட்டில் நம்மளுடைய கனவை வந்து நம்ம நினைவாக்கக்கூடிய அந்த ப்ராசஸில் ஒரு எப்படி ஒரு ஆரம்பத்தில் ஒரு வாஸ்து பூஜா பண்ணும்போது நண்பர்கள், உறவினர்கள், இல்லை நம்ம நெருங்கிய குடும்பத்தார் மட்டும் கூட வச்சுட்டு கூட அதை ஒரு பூஜா வச்சுட்டு பண்ணும்போது அடுத்தடுத்த கட்டமாக எப்படி ஒரு ரூஃப் வர ஸ்டேஜ், ஒரு வாசக்காலில் வைக்கிறது, அது வந்து இந்த டைமில் பண்ணணும்னு வீட்டில் பெரியவங்க சொல்கிறது, அவங்களுடைய எண்ணங்கள், பக்கத்தில் இருக்கிற நண்பர்களை கூப்பிட்றது, அவங்க கூட அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது, அவங்களோட கருத்துக்களை கேட்குறது, ப்ளஸ் வந்து அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் அனலைஸ் பண்ணி நம்மளுடைய தேவை, நம்மளுடைய விருப்பம், இதுக்காக அதை டியூன் பண்ணுறதுன்னு இந்த என்டையர் ப்ராசஸ் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லைஃப் மாதிரி. அதாவது முழுக்க முழுக்க ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கலவையான விஷயமா இருக்கும். லைக் நம்ம இப்படி நினச்சோம், இப்படி மாறி வருது, சரி இந்த ஸ்டேஜில் இருக்குது இப்படி மாற்றிக்கலாம், இல்லை இவங்க இப்படி சொன்னாங்க இது நல்ல ஐடியாவாக இருக்குது, இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், நாம் இப்படி நினச்சோம் இப்படி மாறி வருது, பட் இந்த இடத்துக்குள்ளே இதுதான் பண்ண முடியும்னு நம்ம அதுக்காக நம்மளை அகாமடேட் பண்ணிக்கிறதுன்னு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங் தான் இருக்கும். ஏன்னா இதை ரொம்ப பூஸ்ட் பண்ணி இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹாப்பியானது அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நம்மளுடைய ஆசைக்கும் எண்ணத்துக்கும் விருப்பத்துக்கும் வர்சஸ் ரியாலிட்டி, அந்த ஆக்சுவல் ப்ராசஸ்க்கும் நடுவில் வந்து டெஃபினட்டாக கேப் இருக்கும். அந்த கேப் இருக்கிறதுனால தான் வந்து அது ஆசை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம நினைக்கிறதே நடக்குதுன்னா அதில் என்ன ஆசை அப்படின்னு ஒன்றும் இல்லை இல்லையா? அது சாதாரணமாக நடக்கிறது தான். So there will be gaps. அப்போ வந்து நம்ம லைஃப்பில் வந்து பெரும்பாலான நேரங்களில் இந்த வீடு கட்டுறது அப்படிங்கிறத தாண்டி எந்த விஷயமா இருந்தாலுமே நம்ம பெரும்பாலும் இதுக்குள்ளே நம்ம அகாமடேட் பண்ணிக்கிறோம், அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா இது இப்போதைக்கு உள்ள சூழலுக்கு ஓகே, இதை வந்து இன்னும் இம்ப்ரவைஸ் பண்ணுவோம், ஃப்யூச்சரில் நம்ம இதை பெருசு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புதிய புதிய டெவலப்மெண்ட்ஸை பற்றி நம்ம நாலேஜ் எடுத்துக்கிறதுக்குமான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையா இருக்குது. அந்த வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால நம்மளுடைய அந்த ஆசை, ஒரு ஏக்கம்னு கூட சொல்லலாம், ஒரு கனவு, இது எல்லாமும் பெருசாக இருக்குது. அது நம்மளுடைய ரியாலிட்டியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு அவுட் ஆஃப் ப்ரொப்போர்ஷனாக ஒரு பெருசாக இருக்கிறத நம்ம நடக்கும்போது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸ்டில் That helps. Like life அப்படி தானே நமக்கு. ஸோ நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. அந்த ப்ராசஸில் நம்ம எப்படி நம்மளை சமாதானப்படுத்திக்கிறோம், அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம எப்படி கூடுதலான ஒரு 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 பாலிஷ்டாக நம்ம மாறி அதை நோக்கி ட்ராவல் பண்ணுறோம். ஸோ எல்லா கட்டத்துலேயும் சந்தோஷங்கிறது நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கிறது கிடையாது. நம்ம நினச்சது நினைக்காம வர்ற சின்ன சின்ன விஷயங்கள், அதில் நாம் ஒரு ஒரு புதிய விஷயத்தை கண்டு அடைஞ்சு அதில் நம்ம நிறைவடைகிறது. ஸோ இந்த ப்ராசஸை வந்து லைஃப்பில் புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பெரிய பொருட்செலவில் ஒரு பொருளை அப்படியே வாங்குறதுல பெருசாக எக்ஸ்பீரியன்ஸே கிடைக்காது. சிறுக சிறுக கட்டக்கூடிய அந்த ப்ராசஸில் தான் நமக்கு வந்து பெரிய ஒரு ஒரு நாலெட்ஜ், ஒரு விஸ்டம் கிடைக்கும். I think that will help more in every other quarter in your life. பாருங்கள், இன்னொரு வீடியோவில் பேசலாம். Thank you so much.